திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல எளிமையாக இருக்கின்ற பதிகங்களாக நாம் இறைவனுடைய பாத கமலங்களை பற்றுவதற்கு மிகவும் உணர்வு பூர்வமாக இருக்கின்ற ஒவ்வொரு பதிகங்களாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப எளிமையான ராகத்தோடையும் பண்ணோடையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் மு ரொம்ப முக்கியமான இரண்டாம் திருமுறையிலிருந்து திருஞானசம்பந்தர் அருளிய கோளறு திருப்பதிகம் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பதிகத்தை எளிமையான ராகத்தோட நம்ம பாட போகிறோம். அடுத்தடுத்த பதிகங்களை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த கோளறு திருப்பதிகம் எப்படி தோன்றியது, அதோட வரலாறு நம்ம ரொம்ப சுருக்கமாக பார்க்கலாம். மதுரை பாண்டிய மன்னன் நின்றசீர் நெடுமாறன் சமண மதத்தில் பற்று கொண்டு மற்ற சம சமயங்களையெல்லாம் புறக்கணிச்சிட்டு வந்தாராம். அவர் மனைவி மங்கையர்க்கரசியார் SaivaSamayam த்தில் பற்று கொண்டிருந்தார். சமணர்களின் அடாத செயல்களால் நாட்டில் குழப்பங்கள் நிலவ அதை தடுக்கும் பொருட்டு திருஞானசம்பந்தர் மதுரைக்கு எழுந்தருளி சைவம் தழைக்கவும் நாட்டில் நல்லாட்சி நிலவவும் அழைப்பு விடுத்தார். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசர் பெருமானும் அப்போது திருமறைக்காட்டில் இருந்தனர். மதுரையம்பதி அரசியாரின் வேண்டுகோள் ஏற்று திருஞானசம்பந்தர் மதுரை செல்ல விரும்பி திருநாவுக்கரசரிடம் விடை பெற சென்றார். திருநாவுக்கரசரோ அச்சமயம் நிலவிய கோள்களின் அமைப்பும் போக்கும் தீமை பயக்கும் என்று கூறி சம்பந்தரின் பயணத்தை ஒத்தி போடச் சொன்னார். சகலத்துக்கும் தலைவனான நம் ஈசன் துணை இருக்கையில் நாளும் கோளும் என்ன செய்துவிட முடியும்? ஈசனின் அடியார்க்கு அவை நன்மையே செய்யும், கவலை வேண்டாம் என்று கூறி கோளறு பதிகம் பாடினார் திருஞான சம்பந்தர். இந்த கோள்களின் தீவினையை நீக்கும் பரிகார பாடல்களாக விளங்குகின்றன. இப்போ இந்த பாடலுடைய பொருள் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு ஸ்டான்ஸாவாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால புலித்தோலை தோளில் அணிந்த விஷமுண்ட கழுத்தை கொண்ட திங்களையும் கங்கையையும் தனை தலைமேல் அணிந்த ஈசனின் அடியவர்க்கு ஞாயிறு திங்கள் உள்ளிட்ட நவக்கோள்களும் எந்நாளும் நன்மை செய்யும். இரண்டாவது ஸ்டான்சா, எலும்பும் கொம்பும் மார்பில் அணிந்து விடையேறி மத்த மாலை கங்கை சூடிய ஈசனை வணங்கும் அடியார்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் எல்லா நாள்களும் மிக சிறந்த நன்மையே புரியும். மூன்றாவது ஸ்டான்சா, பவளமேனியனும் ஒளிமிக்க நீரு அணிந்தவரும் சக்தியோடு விடை மீது ஏறி வரும் கொன்றை திங்கள் அணிந்த எம் ஈசனை வணங்குபவர்க்கு திருமகள், துர்க்கை, அஷ்டதிக் பாலகர்கள், பூமியின் அதிதேவதை ஆகியோர் நன்மை புரிவர். நான்காவது ஸ்டான்சா, பெண்ணை தென்பால் வைத்த பரமன் கங்கையும் கொன்றை மாலையும் அணிந்தவன் அவனை தொழுது ஏத்தும் அடியார்க்கு கூற்றுவன், அக்னி, காலனின் தூதுவர்கள், கொடும் நோய்கள் என எதுவுமே தீமை விளைவிக்காது, மாறாக நன்மையே புரியும். அஞ்சாவது ஸ்டான்சா, நஞ்சுண்ட நீலகண்டன் அன்னையோடு விடையேறி வரும் ஈசன் தலையில் வன்னி கொன்றை அணிந்த பரமனை வேண்டுவோருக்கு அரக்கர்களாலும் பஞ்சபூதங்களாலும் எந்த இடரும் நேராது, நன்மையே விளையும். எளிய ஆடை அணிந்தவரும் கங்கை கொன்றை வன்னி அணிந்தவருமான ஈசனை பணிவாருக்கு சிங்கம், புலி, கொல்லும் யானை, பன்றி, கொடும் நாகம், கரடி போன்ற எதனாலும் இடர் நேராது, நன்மையே விளையும் என்று இந்த ஆறாவது ஸ்டான்சாக்கு உரிய பொருள். ஏழாவது ஸ்டான்சா, மங்கையை ஒரு பாகமாக ஏற்ற விடையேறும் எங்கள் செல்வனை மதியும் நீரும் தலையில் சுமக்கும் ஈசனை சரண் அடைந்த அடியவர்க்கு வெப்பம், குளிர், வாதம், பித்தம் போன்ற எந்த தன்மையும் இடர் செய்யாது, நன்மையே விளைவிக்கும். எட்டாவது ஸ்டான்சால விடைமேல் எழுந்தருளி வன்னி கொன்றை மலர் சூடி நிற்கும் ஈசனை வணங்கும் அடியவர்க்கு ஆணவத்தால் கையிலை தூக்க முயன்ற ராவணனுக்கு வந்த துன்பம் போன்று எதுவும் வந்துவிடாது, மூழ்கினாலும் ஆழ்கடலும் நன்மை செய்யும் அவனுடைய பாத கமலங்களை பற்றிய அடியவர்களுக்கு என்று ரொம்ப அற்புதமா இந்த எய்த்து ஸ்டான்ஸால பொருள் சொல்றார். நைன்த் ஸ்டான்ஸால எல்லாமுமாக நின்று பல வடிவங்களில் விடை மீது தோன்றும் ஈசன் நீர் மகளோடு எருக்கும் தலையில் சூடியவன். அவனை பணிவாருக்கு நான்முகன் திருமால் மறைகள் தேவர் என அனைவரும் நலன் புரிவர். கடலும் மேருமலையும் கூட நன்மையே செய்யும். பத்தாவது ஸ்டான்ஸால சக்தியோடு நாளும் நன்மை செய்யும் ஈசன் நிலவையும் நாகத்தையும் சூடிக்கொண்டவன். அவனை வணங்குவோருக்கு புத்தரையும் சமணரையும் வாதில் வெல்லும் நிலையான விபூதி எனும் செல்வம் கிட்டும். அதனால் சொல்லவொணாத நன்மைகள் கிட்டும். பதினோராவது ஸ்டான்ஸால சிவனையே பணிந்து அவனையே நெஞ்சில் நிலைக்கச் செய்த அடியார்கள் இப்பதிகத்தை ஓதிவர நாள்களும் கோள்களும் நட்சத்திரங்களும் சகல தேவர்களும் அவர்களுக்கு நன்மையே புரிவர். சிவத்தை தொழும் அடியார்கள் மண்ணகம் மட்டுமன்றி விண்ணிலும் அரசாழ்வர். இது நம் ஆணை. ரொம்ப அற்புதமா இந்த பதிகத்தோட பொருள் நம்மை இறை உணர்வுக்கு அழைத்து செல்கின்றது. இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். இந்த பாடலின் பண் வியந்தை காந்தாரம், ராகம் நவ்ரோஸ். ரொம்ப எளிமையான ஒரு பதிகம், ரொம்ப அற்புதமான ஒரு பதிகம். இந்த பதிகத்தை நாம் தினமும் பாடினால் நவக்கிரகங்களால் தீமை நிச்சயமாக வராது. இப்போ பாடலை பார்க்கலாம். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்பொடு கொம்போடாமை இவை மார்பிலங்க எரு தேறியேழை உடனே பொன் பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடொன்றோடேழு பதினெட்டோடாறும் உடனாய நாள்கள் அவைதாம். அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலயதூர்தி செய்யமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் கொதியுரு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சணி கண்டன் எந்தை மடவாழ்த்தனோடும் விடையேறு நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின உணரோடும் உருமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
வாழ்வரி அதள தாடை வரி கோவணத்தர் மடவாழ்த்தனோடும் உடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேளல் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பிள முலை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார். ஒப்பிள மதியும் அப்பும் முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா. அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேள்பட விழி செய்தன்று விடை மேலிருந்து மடவாழ்த்தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையந்தனோடும் இடரான வந்து நலியா. ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரிபாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடேருக்கும் முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைக்கடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொத்தளர் குழலியோடு விசையர்க்கு நல்கி குணமாய வேட விகிர்தன் மத்தமு மதியு நாகம் முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் புத்தரோடமனை வாதில் அழிவிக்குமண்ணல் திருநீறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொல் ஆலை விளை சென்னல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான் முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே. தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே. திருச்சிற்றம்பலம். அற்புதமான இந்த பதிகம். இந்த பதிகத்தை பாடினால் நாள்களும் கோள்களும் என்ன செய்யும்?
சிவபெருமானின் திருவடிக் கழல்களை பற்றிய அடியவர்க்கு அனைத்துமே நன்மையே விளைவிக்கும் என்று அற்புதமாக திருஞானசம்பந்தர் இந்த கோளறு திருப்பதிகத்தை பாடி நமக்காக அருளியிருக்கின்றார். அடுத்ததாக ஒரு அற்புதமான ஒரு பதிகத்தோடு மீட் பண்ணலாம். ரொம்ப எளிமையான பதிகம். அடுத்தடுத்த பதிகங்களை நீங்கள் நன்றாக பயிற்சி பண்ணினால் மிகவும் அற்புதமாக நாம் பல பல பதிகங்களை மிகவும் விரைவாக படிக்கலாம். இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனில் அற்புதமான எளிமையான பதிகங்களை நாம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.